அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்றிருக்கிறார். அந்த அமைச்சரவைக்கு நமது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மத்திய பிரதேசத்தினுடைய முன்னாள் முதல்வர் சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் வேளாண் துறை அமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார். அவருக்கும் நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாவது முறையாக பிரதமர் அவர்கள் பதவியேற்றவுடன் விவசாயிகளுக்கு நிதி அளிப்பது சம்பந்தமான கோப்பில் கையெழுத்திட்டுள்ளார். முதல் கையெழுத்து விவசாயிகளுக்கான கையெழுத்து என்று ஒரு கடுமையான பரப்புரை இன்று காலை முதல் செய்யப்பட்டு வருகிறது. அதில் உண்மை என்ன, அது விவசாயிகளுக்கு பலன் உள்ளதா என்பதை முதல்ல நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம வழக்கமாக கிராமத்தில் சொல்லுவாங்க நம்ம பெரியவங்கெல்லாம், மோடி பணம் ரெண்டாயிரம் ரூபாய் வந்துருச்சா, அட எனக்கு வந்துருச்சு உனக்கு வரல அப்படின்னு சொல்லி விவசாயிகள் இப்படி பேசிகிட்டு இருப்பாங்க. மோடி பணம் மோடி பணம்னு. ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய், நாலு மாதத்துக்கு ஒருக்கா ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாயை பிரித்து மூணு முறை கொடுக்குறாங்க. அது ஆறாயிரம் ரூபா. அது ஆங்கிலத்தில் பிஎம் கிசான்னு சொல்லுவோம். தமிழில் சொன்னோம்னா விவசாயிகளுடைய கௌரவ நிதின்னு சொல்லி அந்த திட்டத்தோட பேர். இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து செயல்படுத்துகிறாங்க, இன்னைக்கு நேரத்தில். இந்த திட்டத்தோட பதினேழாவது தவணை தான் இன்று விடுவிக்கப்பட்டதற்கான கையெழுத்தை பிரதமர் அவர்கள் செய்திருக்கிறார். இந்த திட்டம் பூராவில் தான் இந்தியா பூராவும் சேர்ந்த விவசாயிகள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா பதினோரு கோடி பேர். இன்னைக்கு இருக்கிற விவசாயிகள் எண்ணிக்கை ஒம்பது கோடி பேர் தான். தமிழ்நாட்டில் ஆரம்பத்தில் நாற்பத்தி நாலு லட்சம் விவசாயிகள் சேர்க்கப்பட்டாங்க. இன்னைக்கு இருபது லட்சம் விவசாயிகள் தான் இந்த தொகையை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ரெண்டாயிரம் ரூபாயில் விவசாயிகள் வாழ்வாதாரம் முன்னேறிடுச்சா? இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு விவசாயிகள் வாக்களிச்சிட்டாங்களா? இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விவசாயிகள் என்ன செய்ய முடியும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஏபி உரம் மூட்டை இன்னைக்கு ஆயிரத்தி நானூறுரூவா, யூரியா முந்நூறுரூவா, இருபதுக்கு இருபது ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வந்து விற்கிது. ஒரு நாளைக்கு ஆண்களுக்கான விவசாய தொழிலாளர்களுக்கான சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாலேருந்து எட்நூறுரூவா. ஆக ஐநூறுரூவான்னு போட்டால் கூட நாலு நாள் தான் சம்பளம் கொடுக்க முடியும். ஆக இந்த ரெண்டாயிரம் ரூபாயால் விவசாய வாழ்வாதாரம் முன்னேறிவிடப் போகிறது என்பதுடைய தவறான ஒரு கருத்தை, தோற்றத்தை இன்று பிரதமர் அவர்கள் உருவாக்க முயற்சிக்கிறார். இது தவறு. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். விவசாய வாழ்வாதாரம் எப்படி முன்னேறும் என்பதற்கான வழிகாட்டுதலை, கோரிக்கையை தேர்தல் அறிக்கையாக ரெண்டாயிரத்தி பதினேழு பிரதமர் மோடி அவர்கள் தான் கொடுத்தார். முதல் முறை பிரதமராக நிற்கும் போது ரெண்டாயிரத்தி பதினாலில் மே எல்லா மேடைகளிலும் மிகச்சிறப்பாக பேசினார். எம் எஸ் சாமிநாதன் ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி உற்பத்தி செலவோடு ஐம்பது சதவீதம் சேர்த்து விலை நிர்ணயம் செய்வோம், கொள்முதல் செய்வோம், சட்ட பாதுகாப்பு கொடுப்போம்னு சொல்லி பேசினார். பேசினது மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சியோட தேர்தல் அறிக்கையிலும் இருக்குது. அதோடு அவர் மேடைகளில் பேசின பேச்சு தான் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் மிகப்பெரிய வாக்கு வங்கியை பெற்றுக் கொடுத்தது. விவசாயிகள் நிறைய வாக்களித்தார்கள். என்ன பேச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த எம் எஸ் சாமிநாதன் குழுவோட ஆணையத்தோட அறிக்கையை அமல்படுத்தாம இருக்கிறதால வருஷத்துக்கு பத்தாயிரம் விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். மன்மோகன் சிங் ஒரு மரண வியாபாரி, ஆண்டுக்கு பத்தாயிரம் விவசாயிகள் தற்கொலை செல்வதற்கான காரணகர்த்தா அவர் அப்படின்னு சொன்னார். விவசாயிகள், விவசாய சங்கங்கள் மிகப்பெரிய நம்ம மோடி வந்துட்டார், ஒரு புதிய பிரதமர் வரப்போகிறார், ஒரு மாநிலத்திலிருந்து வந்திருக்கிறார், நம்ம பிரச்சனைகளை தீர்க்க போறாருன்னு சொல்லி விவசாயிகள் அபரிமிதமாக வாக்களித்தார்கள். மிகப்பெரிய வெற்றி பெற்றார் பிரதமர் மோடி அவர்கள். ஆனால் முதல் ஐந்தாண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு டு பத்தொன்பது என்ன செஞ்சார்? எதுவுமே விவசாயிகளுக்கு செய்யவே இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மீண்டும் இரண்டாவது முறை பிரதமர் வேட்பாளராக போட்டியிடுகிறார். அப்போ என்ன சொல்றாருன்னா, ஐயா ஏற்கனவே சொன்னீங்களே, விவசாயிகளோட உற்பத்தி செலவோட ஐம்பது சதவீதம் சேர்த்து லாபகரமான விலை நிர்ணயம் பண்ணு சொன்னீங்களே, என்னாச்சுன்னு கேட்டதுக்கு, அதை விட அதிகமாக உற்பத்தி செலவோட ஐம்பது சதவீதம் தான் போன முறை சொன்னேன், இந்த முறை என்ன பண்றேன், வருமானத்தை ரெண்டு மடங்காக உயர்த்துறேன், ஒன்றரை மடங்கு கூடுதலாக உங்க வாழ்வாதார முன்னேற்றத்துக்குன்னு ஒரு பொருளாதார பாதுகாப்பை நான் அளிக்க போறேன்னு சொன்னார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் செஞ்சாரா? செய்யவே இல்லை. இடையில் நடந்தது தான் நாடே அறியும். விவசாயிகள் விரோத சட்டங்கள் மூணை கொண்டு வந்து விவசாயிகள் அதுக்கு போராட போய் போராட்டத்தின் விளைவாக விவசாயிகள் ஒரு மனம் திறந்து மன்னிப்பு கேட்டு சட்டங்களை திரும்ப பெற்று, சட்டங்களை திரும்ப பெறும்போது நான் கொடுத்த வாக்குறுதியை அமல்படுத்துவேன்னு சொல்லி அதையும் அமல்படுத்தாம விட்டு இரண்டாவது விவசாயிகள் போராட்டம் தொடங்கி இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. அப்போ விவசாயிகளுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதி என்ன? விவசாயிகளுக்கு தீர்வு என்று நீங்கள் சொன்னது என்ன? விவசாயிகள் எதிர்பார்ப்பது என்ன? இந்த மூணு ஒன்று தான். என்ன? அனைத்து விவசாய பொருட்களுக்கும் உற்பத்தி செலவோடு ஐம்பது சதவீதம் சேர்த்து விலை நிர்ணயம் செய்து கொள்முதல் செய்ய வேண்டும், சட்ட பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். இதுதான் பிரச்சனைக்கான தீர்வு. இதை நாங்கள் உண்மையாகவே எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் வழக்கமாக செய்கிற ஒரு பணியை செய்து அது விவசாயிகளுக்கான முதல் பணி என்று இன்னைக்கு திசை திருப்பி இருக்கிறார். முதல் நாள்லேயே விவசாயிகள் நீங்கள் இப்படி செய்யணுமா? இந்த ரெண்டாயிரம் ரூபாய் நாங்கள் வாழ்ந்துட முடியுமா? முதல் நாள்லேயே விவசாயிகளை வச்சு அரசியலை தொடங்கிட்டீங்களா? எங்கே பார்த்தாலும் டிவியில் பாருங்கள், யூடியூப்பில் பாருங்கள், ஃபேஸ்புக்கில் பாருங்கள், Twitter இல் பாருங்கள், விவசாயிகளுக்கான முதல் கையெழுத்து, விவசாயிகளுக்கான முதல் கையெழுத்து. இந்த ரெண்டாயிரம் ரூபாயில் யாராவது விவசாயிகள் வாழ்ந்துட முடியுமா? எனவே அன்பிற்குரிய நண்பர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறவுகளே, பிரதமர் அலுவலகம் உங்கள் அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள். நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் அறிக்கையில் எங்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தீங்களோ அதை நிறைவேற்றுங்கள். அதுதான் விவசாயிகள் பிரச்சனை குறைந்தபட்சமாக தீர்க்கும். வழக்கமாக செய்கிற ஒரு பணியை முதல் கையெழுத்து என்று சொல்லி எங்களை நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய அன்பான வேண்டுகோள்.